Pandian ஸ்டோர்ஸ்ல இன்னைக்கு கதிர்கிட்ட ராஜி பெட்ல நீ வேணா இங்க படுத்துக்கோன்னு சொல்றாங்க. கதிர் ஏ என்னன்னு கத்துறாரு. ராஜி எதுக்கு இப்போ கத்துறன்னு கேக்குறாங்க. இங்க பாரு, உன்கிட்ட பேசலாம் இங்க வரல, நான் திண்ணையில படுத்துக்கிறேன்னு தான் சொன்னேன், அவங்க தான் உள்ள தள்ளி கதவை சாத்திட்டாங்க. உன் குரலை கேட்டா எரிச்சலா இருக்கு, சும்மா நொய் நொயின்னு பேசிட்டே இருக்காதுன்னு சொல்றாரு. ராஜி நான் மட்டும் இங்க ஆசைப்பட்ட வந்தேன், எனக்கு கூட உன் கூட இருக்கிறது பிடிக்கல, ஆனா இங்கதான் தூங்கணும்னு சொல்லிட்டாங்க, அதான் வந்தேன்னு சொல்றாங்க. கதிர் ராஜியை எழுந்துருன்னு சொல்லி பெட்ல படுக்க போறாரு. உனக்காக நிறைய இழந்துட்டேன், இப்போ இந்த கட்லையும் இழக்க முடியாது, நீ எங்க வேணா படுத்துக்கோ, எனக்கு அதை பத்தி கவலை கிடையாதுன்னு சொல்றாரு. ராஜி பாய் எடுத்து போடுறாங்க. உடனே கதிர், என்னடா ஒரு பொண்ணு கிட்ட இப்படி எல்லாம் பண்றானேன்னு உனக்கு தோணும், ஆனா நான் யார்கிட்டயும் இப்படி எல்லாம் பண்ண மாட்டேன், ஆனா உன்கிட்ட அப்படி தாண்டி நடந்துக்குவேன்னு சொல்றாரு. ராஜி சரியான மொரடனா இருக்கான்னு சொல்றாங்க. கதிர் கோவமா எழுந்திருச்சு, யார் மொரட, என்ன நீ சொன்ன, நீ ஒருத்தன் கூட ஓடி போனல, அவன் நல்லவனா, அவனையே நீ போய் கல்யாணம் பண்ணிருக்க வேண்டியதுதானேன்னு சொல்றாரு. ராஜி எதுக்கு அவனை பத்தி பேசுறேன்னு கேக்குறாங்க. கதிர் அப்போ என்ன பத்தி ஓவரா பேசாதன்னு சொல்றாரு. ராஜி நான் எங்க ஓவரா பேசுறேன், நீ தான் எதுக்கெடுத்தாலும் என் மேல எரிஞ்சு விழுந்துட்டே இருக்கான்னு அலறாங்க. கதிர் ஏன் அலற, எப்ப பார்த்தாலும் டிராமா பண்ணிக்கிட்டே, இனிமே எதுவும் பேச வேணாம், நீயும் தூங்கு நானும் தூங்குறேன்னு சொல்லிட்டு தூங்குறாங்க. அண்ட் காலையில டீ போட்டு கோமதி ராஜ் கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் கொடுக்க சொல்றாங்க. அண்ட் ராஜும் எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. அப்ப கதிருடைய அப்பா வராரு. ராஜி மாமான்னு கூப்பிட்டு கொடுக்குறாங்க. ஆனா அவரு எடுத்துக்காம போறாரு. கதிர்க்கும் கொடுக்குறாங்க. ஆனா கதிர் ராஜிய முறைக்கிறாரு. டீ எடுத்துக்காம அந்த இடத்த விட்டு போறாரு. இத கோமதியும் மீனாவும் பார்த்துட்டே இருக்காங்க. உடனே கதிருடைய மாமா ராஜி கிட்ட, ஏமா மாமா கோமா இருக்காரு அது சரி, ஆனா அவன் ஏமா ஓமேலன்னு சொல்லும் போது மீனாவும் கோமதியும் வராங்க. அப்போ கதிருடைய மாமா, அக்கா ஏன் இவன் இப்படி பண்றான்னு கேக்குறாரு. உடனே மீனா, அவங்களுக்கு எப்படி எல்லாம் தெரியும், என்னமோ அவங்க தான் கல்யாணம் பண்ணி வச்ச மாதிரி எப்ப பார்த்தாலும் அவங்க கிட்டே கேக்குறீங்கன்னு சொல்றாங்க. இதை கேட்டு கோமதி ஷாக் ஆகுறாங்க. இதுதான் இன்றைய எபிசோடா வரப்போகுது.